மஹிந்தவிடமுள்ள பெருமதிமிக்க சொத்து இதுதானா? கைப்பற்றப்படும் ஐஸ் போதைப் பொருளுக்கு சொந்தக்காரர் நாமல், அர்ச்சுனா எம்பி பகீர் தகவல். இலங்கையில் உள்ள தாயை கண்டுபிடித்தால் பெறுமதியான பணப்பரிசு. ஐரோப்பா வாழ் இலங்கை பெண். இலங்கையில் சிக்கப் போகும் அதிஉச்ச அரசியல் தலைமைகள், பரபரப்பாகும் தென்னிலங்கை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சொத்துக்கள் ஒரு வருடத்துக்குள் அதிகரித்துள்ளது. நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதியை படுகொலை செய்ய திட்டம், முகமூடி அணிந்த கொலையாளியின் ரகசிய நகர்வு. பொது போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளுக்கு விசேட சாரதி அனுமதி பத்திரம். தான் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விட பெறுமதி வாய்ந்தது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பதிவிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் கார்டன் இல்லத்தில் தனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ச தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். லெப்டினன்ட் கேர்னலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டாபாயவினால் நான் கௌரவிக்கப்படுகின்றேன். அவர் எப்போது மக்களை பாதுகாத்தார் என்பதில் எனக்கு பெருமை என, அத்துடன் போர் முடிவுக்கு வந்த நாளே என் வாழ்விலேயே மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த சில நாட்களாக கால்டன் இல்லத்துக்கு வரும் மக்களுடன் அரட்டையடித்து மகிழ்ந்தவுடனும் மக்களின் புன்னகைதான் உண்மையான சொத்து எனவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எங்கள் நாடு முன்னெப்போதும் இல்லாத வகையில் போதைப்பொருள் கொள்கலன்கள் ஐசுடன் கைப்பற்றப்படுகின்றன. இது நாமலுக்கு சொந்தமானது என்று நான் கூறுகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தன்னுரையில் மேலும் தெரிவிக்கையில், இப்போது பாருங்கள், திடீரென்று நம் நாட்டில் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஐஸ் மற்றும் போதைப்பொருள் கொள்கலன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது நாமலுக்கு சொந்தமானது என்று நான் கூறுகின்றேன். ஆனால் நாமல் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. நமது வருங்கால ஜனாதிபதியும் அங்கு அமர்ந்திருக்கின்றார். அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ, நான் உங்களை மிகவும் நேசிக்கின்றேன். இன்று முதல் நான் உங்களை ஆதரிப்பேன். அதை நினைவில் கொள்ளுங்கள். இருப்பினும் இதில் யாரும் இப்போது வரை கைது செய்யப்படவில்லை. அவரது தந்தை கைது செய்யப்படவில்லை. அவரது மருமகன் கைது செய்யப்படவில்லை. யாரும் கைது செய்யப்படவில்லை. அவர்கள் என்னை கைது செய்வார்கள். பாருங்கள், நான் நாளை கைது செய்யப்படுவேன். நாளை மறுநாள் நான் இந்த ஜாமீனில் வருவேன் இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நெதர்லாந்து தம்பதி ஒன்றினால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்த பெண் ஒருவர் இலங்கையின் தனது சொந்த தாயை தேடி வருகின்றார். தனது தாயை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு பெறுமதியான பணப்பரிசில் வழங்குவதாக 35 வயதான பெண் ஒருவர் இலங்கை மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
குறித்த பெண் வாதுவையில் உள்ள கிரீன்பிரிட்ஜ் ஹோட்டலில் தங்கி தனது இலங்கை தாயை தேடி வருகின்றார். நெதர்லாந்திலிருந்து 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி களுத்துறை பொது மருத்துவமனையில் எண் 3570 கொண்ட இலங்கை பிறப்புச் சான்றிதழில் அவரது பெயர் அசோகா என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவரது தாயின் பெயர் சேனநாயக்க முதியன் சிலகே சாந்தினி என குறிப்பிடப்பட்டுள்ளது. 1985ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி அன்று களுத்துறை நகர பிரிவின் மருத்துவ செயலாளர் MH சேனாரத்தினவினால் பதிவு செய்யப்பட்டது. பிறப்பு பதிவுக்கான தாயாக 24 வயதான சேனநாயக முதியன் செலே சாந்தினி அறிவிக்கப்பட்டார். மேலும் அவரது முகவரி கந்தகாவில பயாகல என வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அவரது நிரந்தர முகவரி மாத்தறை என வழங்கப்பட்டுள்ளது. 1985ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதியன்று இந்த குழந்தை ஜேக்கபஸ் ஹார்மன் மேரி பாடன் என்பவர் எலிசபெத் வில்ஹெல்மினா பாடன் ஆகியோரால் சட்டப்பூர்வமாக தத்தெடுக்கப்பட்டார். நெதர்லாந்து தம்பதியினர் கொழும்பில் வசித்து வந்த நிலையில் குழந்தையை தத்தெடுத்தனர். கொழும்பு மாவட்ட நீதிபதி HS அகலவத்தை கையொப்பமிட்டு 1985ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதியன்று உத்தரவிட்டதற்கமைய குழந்தையை பெற்றுள்ளனர். இலங்கை தாயை பற்றி ஏதேனும் தகவல் இருந்தால் நெதர்லாந்து எண்ணான 00 32 47 47 54 341 அல்லது 00 94 74 11 20 821 என்ற இலங்கை எண்ணில் அழைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் தகவல் வழங்குபவர்களுக்கு மதிப்புமிக்க ரொக்க பரிசு வழங்கப்படும் என மகள் அறிவித்துள்ளார். இலங்கையில் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசாரை அரசியல் அழுத்தத்தில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் அதிகாரியான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் செய்தி சேவை ஒன்றுக்கு வழங்கிய சேவையிலே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியை சேர்ந்த பலர் நேரடி தொடர்பு வைத்துள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதுவரை கைது செய்யப்பட்டவர்களால் புலனாய்வு பிரிவிற்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் முக்கிய பல தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான தகவல்களை வெளியிட்டால் கைது செய்யப்பட உள்ள பிரபல அரசியல் தலைவர்கள் தப்பித்துக் கொள்ள வாய்ப்புள்ளது. பாதுகாப்பு படைப்பிரிவு அல்லது போலீஸ் அதிகாரியின் உடையில் வரும் மர்ம நபர்களால் ஜனாதிபதி கொலை செய்யப்படலாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளமை அண்மையில் கைது செய்யப்பட்ட மனப்பேரி மூலமாக உறுதி செய்யப்பட்டது. கெகல்பத்த பத்தேம மற்றும் நகர பிதாவான எரங்க சேனரத்ன துபாயில் ஒன்றாக நீச்சல் தடாகத்தில் குளிக்கும் புகைப்படங்கள் என்னிடம் உள்ளது. தங்காலையில் மிகப்பெரிய அளவிலான ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது.
ஐஸ் போதைப் பொருளின் மீட்பின் போது 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த சம்பவம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபருடன் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு இருந்திருக்கின்றது. எனினும் தற்போது அவ்வாறு இல்லை என்பதையும் காண முடிகின்றது. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவுக்கு எதிராக உள்ளது. இதனால் எடுக்கப்படும் நடவடிக்கையே பாதாள குழுக்களை அழிக்கக்கூடியதாகும். இவ்வாறான சூழ்நிலையில் நாட்டில் பிரதான தரப்பு தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்பட உள்ளார். இதன் காரணமாக முன்னாள் அரசியல்வாதிகள் ஒன்றாக இணைந்துள்ளனர். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் தயாஸ்ரீ ஜெயசேகர போன்றவர்கள் கூறிய விடயங்களை நன்கு அவதானித்தால் விடயம் புரியும் என அஜித் தர்மபால மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு முக்கிய தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளிப்படையாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களின் சொத்துக்கள் ஒரு வருடத்துக்குள் கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் செய்தியாளர்கள் மத்தியில் கருத்து வெளியிட்ட போது பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் குறிப்பிட்ட அவர், இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் இவர்கள் வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களின் சொத்துக்கள் ஒரு வருடத்துக்குள் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் குறுகிய காலத்துக்குள் கோடீஸ்வரர்களாக மாறியுள்ளனர். எங்களை விமர்சித்தவர்கள் இப்போது எங்களை விட செல்வந்தர்களாக மாறிவிட்டார்கள். இந்த சொத்துக்களை 76 வருடத்தின் சாமத்தில் உழைத்தார்களா அல்லது மறுமலர்ச்சி அரசாங்கத்தின் ஒரு வருட காலத்துக்குள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்களா என்பதை இவர்கள் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களில் இருந்து தகவல்கள் பெறப்பட்டதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். பொது போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளுக்கு விசேட சாரதி அனுமதி பத்திரம் ஒன்றை அறிமுகப்படுத்த அதனை அத்தியாவசியமாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் பிரகாரம் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் அனைத்து சாரதிகளும் எதிர்வரும் டிசம்பர் மாதத்துக்கு முன்னதாக புதிய சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
பொது போக்குவரத்தில் ஈடுபடும் போது பேருந்து சாரதிகள், பாடசாலை மாணவர்களுக்கான வேன் சாரதிகள், அலுவலக போக்குவரத்து வேன் மற்றும் பேருந்து சாரதிகள் ஆகியோர் குறித்த விடயம் சாரதி அனுமதி பத்திரத்தை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னதாக பெற்றுக்கொள்வது கட்டாயமாகும். பொது போக்குவரத்து சாரதிகளுக்கான வழிகாட்டலுடன் கூடிய வாகன ஓட்டும் பயிற்சி நெறியொன்றையும் இலங்கை போக்குவரத்து சபையின் ஊடாக அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்துகளை தடுக்கும் நோக்கில் லொரி சாரதிகளுக்கான உதவியாளர்கள் நடைமுறையில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளனர்.